விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar garjanai. நிறைய பேர் ஐயாட்ட வந்து பயிற்சி வகுப்புகளையும் சத் சங்கங்களையும் சந்திக்கும் போதும் இந்த ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி, என் உடன் பிறந்தான் சகோதரன் எனக்கு சூனியம் வச்சுட்டான், என் மாமியார் வீட்டிலேருந்து வச்சுட்டாங்க, இப்படிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் எங்களுக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னா. இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டால் அது உண்மைதான். அது எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா ஒரு எளிமையான மெத்தடு ஐயா உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு கேட்டால், இந்த உலக இயக்கம் என்பது பைனரின்னு சொல்லுவாங்க, ஜீரோ ஒன். இந்த ஜீரோ என்பது துன் இருள் அப்படின்ற மை இருட்டு, பிளாக் ஹோல்னு சொல்லலாம். இந்த ஒன்றுன்றது அருட்பெருஞ்சோதி ஈசன். அப்போ அந்த ஈசன் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பக்கம் அருட்பெருஞ்சோதியாக ஒன்றா நிற்கிறார், ஒன்றானவன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் இந்த யூனிவர்ஸை காளி என்ற அந்த மகாசக்தி துன்னிருள்கிட்ட கொடுத்துருக்கார். இப்போ இந்த ஈசன் செய்கிறதெல்லாம் நன்மை மகிழ்ச்சியாக வரும், சிஷ்ட பரிபாலனம். இந்த காளி என்ற துன் இருள் செய்கிறதெல்லாம் துஷ்ட நிகிரகம். நல்லோரை வாழ வைக்கும் சக்தி அருட்பெருஞ்சோதி, கெட்டவற்றை அழிக்கும் சக்தி அந்த துன்னிருள் என்று சொல்லக்கூடிய அந்த ஜீரோ. இவ்வளோதான். இந்த ரெண்டு கிடையில தான் போட்டி. புரியுதுங்களா? சரியா? இப்போ என்ன சார் செய்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம சிவனடியார்கள் எல்லாரும் ஒளி தேவதைகளையும் ஒளி தெய்வங்களையும் எல்லாம் வல்ல ஈசனையும் அருட்பெருஞ்சோதியையும் ஆதியும் அந்தம் இல்ல அரும்பெரும் ஜோதியை நம்ம நாடி அதை வணங்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் இந்த துன்னிருள் இருக்க, இதை நாடி வணங்குபவர்களும் இருக்கிறார்கள். அதில் மேல் நாட்டம் கொண்டு அதுக்கு அடிமையாகி இருக்காங்க. இதெல்லாம் அதர்வண வேதம்னு நாலு வேதத்தில் அதர்வண வேதம் ஃபுல்லாக இந்த மந்திரங்கள், மாயாஜாலங்கள், இது மாதிரியான ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, இந்த மாதிரி விஷயங்கள், இதுக்கு எந்தெந்த தேவதைகளை கவர் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மந்திரங்களை உச்சாடனம் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் தான் அதில் இருக்கும்.
ஆனால் இது நிலைக்காது, அது மட்டும் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது இருக்கட்டும். இப்போ இது மாதிரி தேவதைகளை வசியம் பண்ணித்தான் அவங்களுக்கு இந்த நம்பூதிரிகள், மலையாள மாந்திரிகர்கள் அவங்கெல்லாம் அப்படி பண்ணுவாங்க. இதை படித்து படித்து ஊர் ஊருக்கு நாலு பேர் இருப்பேன், சரிங்களா? சர்வதேசத்தில் ஆதிக்க சக்திகள் இலுமினாட்டிஸ்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவனுங்க இதில் கவனமாக இருப்பானுங்க. சீனன் மாதிரி உலகத்தில் யாரை எப்போ போடலான்னு நினைக்கிற பூரா இந்த இந்த சக்திகளோட டையப் வச்சுருப்பான். சீனே, இலுமினாட்டிஸு, ஆதிக்க சக்திகள்னு சொல்லக்கூடிய அத்தனை பணக்கார முதலைகள் எல்லாம் வச்சுருப்பான். இப்போ பணக்கார முதலைன்னு சொல்லும்போது உங்கள் திருட்டு திராவிட தேப்பையில் இருக்காங்களே, இவங்களும் அந்த லிஸ்ட்டு தான். இவங்கெல்லாம் IT wing வச்சுருப்பேன், அட்வொகேட் விங் வச்சுருப்பேன், சட்டத்துறைக்கு வச்சு வச்சுருப்பேன், இவனே இந்த சூனிய விங்கு வச்சுருப்பான். வேறு வெளியில் அழிக்க முடியலைன்னா சூனியை வச்சு அழிக்கலான்னு. ஐயாவுக்கு அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். எங்கங்க, ஏன்னா சும்மா விவரம் இல்லாமல்லாம் இதில் இறங்கலை. உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இருக்கும், இருக்கத்தான் செய்யும். அது அது வேலையை அது செய்யும். சரி, இது என்ன எப்படி வந்து அட்டாக் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே சொல்லின் வழியாக, ஸ்பரிசத்தின் வழியாக, மூச்சின் வழியாக, மருந்துகளின் வழியாக. ஒன்று வாய் வழியாக மருந்து போட்டுரும், அல்ல காதில் எதையாவது மந்திரத்தை போட்டு விட்டுரும், பார்வையில் அந்த சக்தியை ஏவி விட்டுரும், ஒரு தொட்டா தொட்டு அதை ஏவி விட்டுரும். இப்படி பல வழியில் அதை வச்சுருப்பாங்க, இல்லைங்களா? சரி, இது எப்படி இயங்கும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வேண்டியவங்களை பிடிச்சிக்கும். அதனால எப்பயும் எதிரி எங்கேயோ இல்லை, உன் பக்கத்தில் தான் இருக்கான். புருஷனுக்கு பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு புருஷன்னு உன்னை சுற்றி சுற்றி தான் விதி வந்து விளையாடும்னு ஐயா அடிக்கடி பயிலரங்களையும் உங்களை எச்சரிப்பேன், எல்லா மீட்டிங்லேயும் சொல்லுவேன். ஒவ்வொருத்தரும் உஷாராக இருக்கணும், தன்னளவில் உஷாராக இருக்கணும், தன் வயத்தநாதலாக இருக்கணும், செல்ஃப் டிபெண்ட்டாக இருந்தால் தான் முடியும். மற்றபடி ரொம்ப அந்யோன்யமான மக்கள், அன்பான மக்கள், தன்னலமற்று நம்முடன் பழகும் அன்கண்டிஷனல் லவ் வச்சுருக்கவங்ககிட்ட நம்ம இயல்பாக இருக்கலாம். மற்றவங்ககிட்ட எல்லாம் சிக்கி சீரழிஞ்சிடக்கூடாது. ஏன்னா வேண்டியவங்களை வச்சு தான் இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வேலை செய்யும். உதாரணத்துக்கு அது இறக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம புத்தி போயிடும்.
இந்த அடிமையாக விற்கிறவெல்லாம் இந்த நீக்ரோக்களை விற்கும் போதெல்லாம் அவன் என்ன பண்ணுவான், ஜாம்பீஸாக மாற்றிடுவான். ஜாம்பீஸ்னால் சொந்த வேலையை மூளையை வேலை செய்யாது. அவன் என்ன ஏவி விட்டானோ அதான் வேலை செய்யும். உலகத்தின் அத்தனை பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் ஜாம்பீஸ் தான். அவனை ட்ரெயின் பண்ணி விட்டுருப்பாங்க. அவனுக்கு ஒரு நோக்கம், இங்கே போய் குண்டு வைக்கணும், இந்த இடத்த தகர்க்கணும், இவனை கொல்லணும், இப்படித்தான் நினைப்பானே தவிர இந்த ஜிகாத்து கொலை அதெல்லாம் செய்கிறாங்களே எல்லாமே ஜாம்பிஸ். சொந்த புத்தியே இருக்காது, ஏவி விட்ட புத்தி. இது எல்லாமே பில்லி சூனியம் சார்ந்தது தான். சரிங்களா? அதனால் பில்லி சூனியம்னா ஏதோ மாந்திரிகம் தான் செய்வான்னு நினைக்காதீங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ அவனுக்கு வந்து பக்கத்தில் யார் இருக்கான்னு பார்ப்பான். உறவினர்களில் ஒரு ஆளால் செலக்ட் பண்ணுவான், தொண்டர்களில் செலக்ட் பண்ணுவான், மெய்க்காப்பாளர்களை செலக்ட் பண்ணுவான். இப்போ இந்திரா காந்திக்கும் சூனியம் வச்சுருந்தாங்க. யாரை பயன்படுத்தினா, எந்த மெய்க்காப்பாளன் அவரை அவர்களை காக்க வேண்டுமோ அவனை சுட்டான். இந்திரா காந்தி இறந்தது அந்த மெய்க்காப்பாளர்கள்னு சொல்லக்கூடிய இசட் பிரிவு செக்யூரிட்டி தான் சுட்டாங்க. அப்போ சூனியம் யார்கிட்ட வச்சான், புரியுதுங்களா? இப்போ ஜெயலலிதான்னு வச்சுக்கோங்க, அவங்களும் சூனியத்தில் தான் வந்தாங்க. அது இந்த அது வெளியே ரொம்ப சொல்ல முடியாது, அந்த ரகசியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப வேண்டிய ஒரு ஆளை செலக்ட் பண்ணுவாங்க, உள்ளே கொண்டு போய் நிறுத்தி செலக்ட் பண்ணி அவங்க வழியாகத்தான் இத்தனைக்கும் அவங்க நம்பூதிரிகளை வச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் பிரத்யங்கரா தேவி பூஜை எல்லாம் பண்ணவங்க தான். அதெல்லாம் மீறிட்டு அவங்களுடைய மரணத்தை ஏற்படுத்துவாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட பேர் எல்லாமே வந்து அவங்களுடைய அழிவு என்பது இப்போ நேற்று செத்த விஜயகாந்த் கூட அப்படித்தான். திமுகவை பின்னால் தள்ளிட்டு எதிர்கட்சி ரேஞ்சுக்கு வந்துட்டார். ஆளுங்கட்சி அடுத்து எதிர்கட்சி தேமுதிகன்னு. அப்போ உடனே என்னென்ன செய்யலான்னு அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்தாச்சுன்னா அது ரொம்ப நான் விளக்கம் சொல்ல முடியாது. ஏன் க க அவருக்கு தொண்டை வராமல் போச்சு, ஏன் கை கால் விளங்காமல் போச்சு, ஏன் முறையான கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை அவரால் செய்ய முடியல. இப்போ எங்கிட்ட சிக்கியிருந்தாருன்னா அவர் ஜவான் மாதிரி ஆக்கியிருப்போம், சிக்க முடியும், விட மாட்டாங்க. புரியுதுங்களா? அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா இது எல்லாருக்கும் நிகழத்தான் செய்யும். சரி சார், இதெல்லாம் இருக்கட்டும், உலகம் பூரா இதுக்கு உதாரணம் சொல்லுவேன், <laughs> இருக்கட்டும், எப்படி எப்படிலாம் செய்வாங்க அப்படின்னு இருக்கட்டும். இப்போ இது என்ன சார் வழி அப்படின்னா, என்னைக்கு உங்களுக்குள்ளே சிவமந்திரம் ஓடுது, உங்களை சுற்றி சிவனோட அருட்காப்பு இருக்குன்னு சொன்னால் கிட்ட நெருங்கவே முடியாது, திரும்ப போயிடும். அதுக்கு தான் உங்களுக்கு அந்த சிவசிச்சபை கையேட்டில் சிவய நம வயநமசி யனம சிவன்னு சொல்லியிருப்பேன்.
இந்த யனம சிவ என்பது உச்சாடன சக்தி உடையது. எவன் ஏவல் பண்ணாலும் அவனுக்கே திருப்பி அடிச்சிடும். எத்தனையோ பேர் ஐயா ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு அவங்கள வழியிலேயே அவனுங்களுக்கு பிரச்சனையாகி அப்புறம் பின்னாடி வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்கானுங்க. இதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ணாது. ஏன் நாங்கள் அந்த மந்திரத்தை ஓட்டிக்கிட்டே இருக்கோம். மந்திரமயமாக இருக்கும், சிவ மந்திரமயமாக இருக்கும். சிவைய நம வய நம சிய நம சிவ நம சிவ எம சிவயன ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவ எம சிவயன ஓம்னு இழுத்துட்டு சிவைய நம்ம வய நம சிய நம சிவ நம சிவ எம சிவயன ஓம்னு உள்ளே அமுக்குறோம். அப்போ இந்த அஞ்சு மந்திரமும் தேகத்தை ரவுண்டப் பண்ணும்போது சுற்றி அந்த ஆறா ஃபார்ம் ஆயிரும், அருட்காப்பு ஃபார்ம் ஆயிரும். ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இது மாதிரி ஏவல் பட் பண்ண எந்த ஒரு உச்சாடன சக்தியும் கிட்ட வர முடியாது. புரியுதுங்களா? அதை நீங்கள் சிவசிற்சேவை கையேட்டில் ஐயா அந்த மந்திரங்களுடைய மகிமை என்ன எல்லாம் கொடுத்துருக்கேன்னா லேசாக நினச்சிடக்கூடாது. ஏன்னா இது உங்களுக்கு நான் ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாலாம் செய்ய முடியாது. உங்களுக்காக மொத்தத்துக்கு இந்த ரகசியங்களை சொல்லிட்டேன். நல்லா பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த வித்தையெல்லாம் தூக்கி அடிக்கணும். பொறுமையாக கவனிக்கணும். யாராக இருந்தாலும் கவனிக்கணும். சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த வகையில் நம்முடைய மெய்க்காப்பாளர்களாக இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கவனிக்கணும். இப்போ ஜெயலலிதாட்ட சிவநாம ஜ ஜபம் இல்லை, விஜயகாந்த்கிட்ட அது இல்லை, அது மாதிரி இந்திரா காந்திகிட்ட அவங்க சந்திராசாமி மாதிரி ஆளுகளை சாமியார்களை நம்புறாங்களே தவிர சிவநாம உச்சரிப்பு கிடையாது. ஏன்னா அவங்க பிறப்பால் முஸ்லீம், அதனால் அவங்ககிட்ட இருக்காது. ஓகே, இந்த சிவமந்திர ஜபம் யாராருக்கு இல்லையோ அவங்களால இந்த பில்லி சூனியத்தை ஜெயிக்க முடியாது. இப்போ பாரத பிரதமர் நோக்கி எத்தனை சூனியம் வருது, எப்படி க கம்பீரமாக நிற்கிறார் பாருங்க. சிவநாமம் உள்ள ஒரு பக்கம் ராமநாமம், ஒரு பக்கம் சிவநாமம். நீங்கள் முன்னாடி தான் பார்க்குறீங்க. முதல்ல காசியில் சிவனுக்கு மாபெரும் ஆலயம் எல்லாத்தையும் பண்ணி உலகமே வியக்கும் ஒரு ஆலயத்தை உருவாக்கினார். இன்றைக்கி உலகமே வியக்கும் அயோத்தி ராமர் கோயிலை, பாரம்பரிய கோயிலை பல நூறு வருடங்களுக்கு பிறகு அந்த கோயிலை எழுப்பி கம்பீரமாக நிறுத்த இருக்கிறார். உலகமே வியக்கும் ஒரு காரியத்தை செய்கிறார். அப்போ இந்த ரெண்டு நாம ஜபமும் அவர் சுற்றிட்டே இருக்கிறதுனால எவன் அவரை எதிர்த்தாலும் அவன்தான் முடிவானே தவிர அவரை ஒன்றுமே பண்ண முடியாது.
அதனால தான் ஐயா வந்து சிவநாமம் சிவ மந்திரம் என்பதை சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். அண்டத்திலேயே பவர்ஃபுல் மந்திரம் அதுதான். அதுதான் திருமூல தெய்வம் சொன்னார். சிவசிவ என்கிலர் தீவினையாளர். எவனுக்கு கர்ம வேணா அடர்த்தியாக இருக்கும், சிவசிவன் வராதுரான்ட்டார். சிவசிவ என்றிட தீவினை மாளும். ஒரு ஒரு சிவசிவா உள்ளே போக போக தீவினையெல்லாம் உதிருமா. தேகத்தில் இருக்க தீவினை கர்மாலாம் தேகத்திலிருந்து உதிரும். மனசு சித்தம் அறிவில் இருக்க கர்மாலாம் அதிலிருந்து உதிரும். அப்போ கர்மாவே இருக்காது, தீவினை மாளும். சிவசிவ என்றிட தேவரும் ஆவர். இன்னும் ஆன்மா பிரைட் ஆகி தேவநிலை எய்தும். சிவசிவ என்றிட சிவகதி தானே, சிவனோட கதியை பிடிச்சிரும். அந்த நெட்வொர்க், கதின்னா நெட்வொர்க், சிவனோட நெட்வொர்க்கை பிடிச்சிரும்னு சொன்னார். அதனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, வருங்காலம் சிவநெறி காலம், சிவனிடம் அனைவரும் அடிபணியும் காலம். இது ஊழிதோறும் இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ உலகம் பூரா அந்த ஆபத்துக்கள் வரும்போது நீங்கள் அவற்றை தான் தஞ்சம் அடையணும். தஞ்சம் அடைஞ்சவெல்லாம் பாதுகாப்பாக இருப்பான், அடையாதவெல்லாம் இந்த வெள்ளத்தில் போன மாதிரி போயிடுவானுங்க. அதனால் திரும்பவும் சொல்கிறேன், பில்லி சூனியம் ஏவல் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு சிவநாமம் என்பதை மறந்து விடாதீர்கள். அதை உங்கள் கையில் கையேடாக கொடுத்திருக்கிறேன், அதை பின்பற்றுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.